வணக்கம். ஒவ்வொரு செகண்டும் நம்ம கூடவே இருக்கிற ஒரு விஷயம்தான் நேரம். ஆனா அந்த நேரமே ஒரு மாய. அது உண்மையே இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? நிஜமாவே நேரம்னு ஒண்ணு இருக்கா? இல்ல அது நம்ம மனசோட ஒரு விளையாட்டு தானா? வாங்க, இந்த பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய மர்மங்கள்ல ஒன்ன இன்னைக்கு நாம அலசி பார்க்கலாம்.
முதல்ல இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, நேரம் வேகமா ஓடுதுன்னு. ஆனா உண்மையிலேயே நேரம் ஓடுதா, இல்ல நாம தான் நேரம்ங்கிற ஒரு பெரிய நதியில மிதந்துட்டு இருக்கோமா? இந்த ஒரு கேள்வி நம்ம மொத்த புரிதலையும் தலைகீழா மாத்த போகுது.
சரி, நேரம் ஒரு மாயாயாங்கிற கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கணும்னா நாம முதல்ல தப்பு எங்க நடக்குதுன்னு பார்க்கணும். நாம கையில கட்டுற கடிகாரம், சோத்துல மாட்டி இருக்கிற கடிகாரம், இதெல்லாம் உண்மையிலே நேரத்தை தான் காட்டுதா? வாங்க, அதை முதல்ல ஆராய்வோம். நாம பொதுவா நேரத்தையும் நேரத்தை அளக்க நாம பயன்படுத்துற கருவிகளையும் ஒண்ணுன்னு நினைச்சு குழப்பிக்கிறோம். ஆனா கடிகாரமும் கேலண்டரும் நேரத்தோட கருவிகளே தவிர அதுவே நேரம் கிடையாது. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு இப்ப பாப்போம்.
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கடிகாரங்களோ இல்ல காலண்டர்களோ நேரத்தை அளக்கவே இல்ல. அதுங்க மாற்றத்தை அளக்குது. உதாரணத்துக்கு, பூமி ஒரு தடவை தன்னைத்தானே சுத்துற அந்த மாற்றத்தை நாம ஒரு நாள் அப்படின்னு சொல்றோம். அந்த மாற்றத்தை அளக்கிற ஒரு கருவி தான் கடிகாரம். அப்போ நாம அளக்கிறது மாற்றத்தை தானே தவிர நேரத்தை இல்ல.
சரி, இந்த கருவிகள் எல்லாம் வெறும் மாற்றத்தை தான் அளக்குதுன்னா, அப்போ சில சமயம் நேரம் மெதுவா போற மாதிரியும் சில சமயம் ஜெட் வேகத்துல போற மாதிரியும் நமக்கு ஏன் தோணுது? இதுக்கு காரணம் அந்த உணர்வு வெளியேர்ந்து வரல, நம்ம மூளைக்குள்ளிருந்து வருது.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு பயங்கரமான விபத்து நடக்க போகுதுன்னு வைங்க. அந்த சில நொடிகள் எவ்ளோ மெதுவா ஸ்லோ மோஷன்ல நகர்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சின்ன அசைவும் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஏன்னா பயம் நம்ம மூளைய அதிக தகவல்களை ப்ராசஸ் பண்ண வைக்குது. அதனால நேரம் அப்படியே மெதுமான மாதிரி ஒரு பிரம்மை ஏற்படுது.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட், நம்ம நண்பர்களோட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது மணிக்கணக்கா நேரம் போனதே தெரியாது. அடடா, அதுக்குள்ள இவ்ளோ நேரமாச்சான்னு தோணும். இங்க பாருங்க, மகிழ்ச்சி நேரத்தை வேகமா ஓட வச்ச மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது.
சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு பொதுவான கடிகாரம்லாம் இல்ல. நம்ம ஒவ்வொருத்தரோட மனசும் ஒரு தனி கடிகாரம் மாதிரி. நம்மளோட உணர்ச்சிகளுக்கு ஏத்த மாதிரி அது வேகமாகவும் ஓடும், மெதுவாகவும் ஓடும்.
ஓகே, நம்ம மன ரீதியான அனுபவத்திலிருந்து இப்ப அறிவியலுக்குள்ள வருவோம். இந்த உலகத்தோட தலைசிறந்த விஞ்ஞானியான ஆல்பர்ட் Einstein நேரத்தை பத்தி என்ன சொன்னார்னு பாப்போம். இது நம்ம புரிதல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போகுது. பாருங்க.
Einstein சொன்ன இந்த ஒரு வரி நேரத்தை பத்தின நம்மளோட மொத்த பார்வையும் மாத்திருச்சு. நேரம் சார்புடையது. அதாவது உங்களுக்கும் எனக்கும் நேரம் ஒரே வேகத்துல போறது இல்ல. நீங்க எவ்வளவு வேகமா பயணிக்கிறீங்க, உங்களை சுத்தி ஈர்ப்பு விசை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து உங்களுக்கான நேரம் மாறும்.
இதுக்கு ரெண்டு முக்கிய விதிகள் இருக்கு. ஒன்னு, ஈர்ப்பு விசை எங்க அதிகமா இருக்கோ அங்க நேரம் மெதுவா போகும். உதாரணத்துக்கு ஒரு பெரிய கோள் பக்கத்துல நேரம் ரொம்ப மெதுவா போகும். இதனாலேயே நேரம்ங்கிறது பிரபஞ்சத்துல எல்லாருக்கும் பொதுவான மாறாத ஒரு விஷயம் இல்லைன்னு Einstein நிரூபிச்சார். இதுக்கு ஒரு நிஜ உதாரணம் சொல்றேன் கேளுங்க. பூமியில இருக்கிற நமக்கும் சர்வதேச விண்வெளி நிலையத்துல இருக்கிற விண்வெளி வீரர்களுக்கும் நேரம் ஒரே மாதிரி போகாது. விண்வெளி நிலையம் ரொம்ப வேகமா சுத்துறதாலையும் பூமியோட ஈர்ப்பு விசையிலிருந்து கொஞ்சம் தூரமா இருக்கிறதாலையும் அவங்களுக்கு நேரம் நம்ம விட ஒரு துளி மெதுவா போகும். இது சும்மா கதை இல்ல, நிரூபிக்கப்பட்ட உண்மை.
இந்த சார்பியல் தத்துவத்தோட உச்சகட்டத்தை நாம எங்க பார்க்கலாம்னா பிரபஞ்சத்தோட ரொம்ப மர்மமான கருந்துளைகள் பக்கத்துல தான். வாங்க, அங்க நேரம் எப்படி நடந்துக்குதுன்னு பார்க்கலாம்.
கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு பயங்கரமான ஈர்ப்பு விசை கொண்ட ஒரு கருந்துளையோட விளிம்புல நேரம் கிட்டத்தட்ட நின்னு போயிடும். அதோட வேகம் பூஜ்ஜியத்தை நெருங்கிடும். அதாவது வெளியிலிருந்து பாக்குற ஒருத்தருக்கு கருந்துளைக்குள்ள விழற ஒரு பொருள் அங்கேயே உறைஞ்சு நின்ன மாதிரி தெரியும். ஏன்னா அந்த இடத்துல நேரம் அப்படியே ஸ்தம்பிச்சிடுது.
அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நேரம்ங்கிறது தனியா ஓடுற ஒரு நதி இல்ல, அது இடத்தோட, அதாவது ஸ்பேஸோட பின்னி பிணைஞ்சிருக்கு. Einstein இத ஸ்பேஸ் டைம்னு சொன்னார். ஒரு துணியில நீளமும் அகலமும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி இடத்தையும் நேரத்தையும் பிரிக்கவே முடியாது. அதனால தான் ஈர்ப்பு விசையால இடத்த வளைக்க முடிஞ்சா அது நேரத்தையும் கூடவே வளைக்குது.
சயின்ஸ் படி நேரத்தை வளைக்க முடியும்னு சொல்லுது. நம்ம மனசும் நேரத்தை வளைக்க முடியும்னு பார்த்தோம். அப்போ எதுதான் நிஜம், எதுதான் உண்மை? இந்த கேள்விக்கு பல தத்துவங்களும் ஆன்மீகமும் ஒரு ஆச்சரியமான பதில சொல்லுது. அது என்னன்னா, இப்போது மட்டுமே உண்மை.
பல தத்துவங்கள் என்ன சொல்லுதுன்னா, உண்மையில இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த கணம், அதாவது இப்போது மட்டும்தான். கடந்த காலங்கிறது உங்க நினைவுகள்ல இருக்கு, எதிர்காலங்கிறது உங்க கற்பனைகள்ல இருக்கு. ரெண்டுமே உங்க மனசுக்குள்ளதான் இருக்கு, வெளியில இல்ல.
ஆக நம்மளோட இந்த முழு பயணத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நேரம் என்பது நாம நினைக்கிற மாதிரி ஒரு கடிகாரமோ கேலண்டரோ இல்ல. அது ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு அனுபவம். நம்ம மனசுக்குள்ளேயும் இந்த பிரபஞ்சத்தோட ஆழத்திலையும் வளைந்து நெளிந்து ஓடுகிற ஒரு மாய நதி. கடைசியா இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். இவ்வளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கு என்ன தோணுது? நேரம் என்பது இந்த உலகத்துல உண்மையிலே இருக்கிற ஒரு பொருளா, அல்லது உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க உணரும் ஒரு அனுபவமா? இத பத்தி யோசிங்க.